இன்று தற்பொழுது ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு முதல் நடந்த சம்பவம், இந்த கொக்கட்டிச்சோலை வட்டாரத்திலே இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெறப் போகின்றது என்ற செய்தி போனா பிறகு நடந்த ஒரு சம்பவமாக நான் இதை பார்க்கின்றேன். இந்த செய்தியானது இந்த செய்தியானது எங்களுடைய இரு சகோதரியுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டப்பட்ட வெற்றிக்கான ஒரு செய்தியாக நான் இதை பார்க்கின்றேன். இந்த வட்டாரத்திலே நாங்கள் இரண்டு பெண்களை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இலங்கையிலே ஐம்பத்தி இரண்டு வீதத்துக்கு அதிகமான பெண்கள் வாழும் ஒரு நாட்டிலே ஏன் ரெண்டு பெண் உறுப்பினர்கள் களமிறங்கி வெல்ல முடியாத இந்த பிரதேசத்திலே ஒரு சிலர் நிற்கிறார்கள் சொன்னால் அவர்களுக்கான தகுந்த பதிலடியை கொடுக்கும் ஒரு தேர்தலாக எதிர்வரும் மே மாதம் ஏழாம் தேதி தேர்தல் அமையும். எவ்வளவு கேவலமாக இருக்கிறார் என்று பாருங்கள் மக்களே. இந்த பிரதேசத்திலே ஒரு சிலருடைய செயல்பாடு எவ்வளவு கேவலமாக இருக்கின்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த கேவலம் கெட்டவர்களுக்கு நாங்கள் எதிர்வரும் மே மாதம் ஏழாம் தேதி தகுந்த பதிலை வழங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். ஒரு உயிருக்கு மரியாதை இல்லாத, ஒரு உயிரை கூட ஒரு கொச்சப்படுத்தி, ஒருவர் உயிரை கூட மதிக்காமல் ஒருவருக்கு மதுபானங்களை கொடுத்து தன்னை தீ வைத்து கொடுத்தும் அளவுக்கு மதுபானங்களை கொடுத்து தங்களுடைய சின்ன பிள்ளைத்தனமான அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு இந்த பிரதேசத்தை ஒரு சிலர் முயற்சிருக்கிறார்கள் சொன்னால் அவருடைய தோல்வி இந்த மக்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று காலையில் இந்த நடந்த சம்பவம் இது எதிர்பார்க்காமல் நடந்த விடயம் அல்ல. நேற்றைய தினமே முகநூலில் எழுதப்பட்டது. சம்பவம் என்னென்று சொன்னால், எங்களுடைய தேர்தல் பரப்புரையிலே இறுதி நாளை எங்களுடைய கட்சி சார்பிலே பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நாங்கள் போகும் இடமெல்லாம் எங்களுடைய கட்சிக்கு அமோகமான ஆதரவு எங்களுடைய மக்களினால் கிடைக்கப்படுகின்றது. எங்களுடைய கட்சிக்கு கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அதிகமான ஆசனங்கள் வரக்கூடிய சூழல் இருக்கின்றது. இருந்தாலும் கூட இன்னும் ரெண்டு நாட்கள் தான் இருக்கின்றது பரப்புரைக்கு. எங்களுடைய மக்கள் இந்த ரெண்டு நாட்களிலே முடிந்த வரைக்கும் வீடு வீடாக சென்று எங்களுடைய கட்சியுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த தேர்தல் நடக்கும் காலப்பகுதியிலே நாட்டிலே ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. தென்னிலங்கையிலே ஒரு பேரினவாத அரசாங்க கட்சி தங்களுடைய கட்சியினுடைய பலத்தை காட்டுவதற்காக வடக்கு கிழக்கு பூராவும் தன்னுடைய அமைச்சர்கள், பிரதமர், ஜனாதிபதி என்று அனைவரையும் களமிறக்கியிருக்கிறார்கள். இதுதான் மக்களை முதலாவது முறையாக வரலாற்றிலே ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி பிரதேச சபையாக சென்ற தேர்தல் இதுதான் முதலாவது சந்தர்ப்பமாக இருக்கும். ஏன் என்று சொன்னால், இது எங்களுடைய மக்கள் மீது இருக்கிற அன்பிலேயோ பாசத்திலேயோ அவர்கள் வடக்கு கிழக்கு பூராவும் சுற்றி இருக்கவில்லை. அவர்களுடைய தேவை இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இனப்பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு புதிய அரசியல் அமைப்பினூடாக தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை கோரவில்லை. இந்த மண்ணிலே எங்களுடைய அரசியல் கைதிகளுடைய விடுதலை தேவையில்லை, காணாமாக்கப்பட்டவர்களுக்கு நீதி தேவையில்லை, எங்களுடைய காணியை நீங்கள் அபகரிக்கலாம் என்ற செய்தியை தமிழ் மக்கள் சொல்வார்கள் என்ற நம்பிக்கையிலே தான் இந்த தேர்தலை அவர்கள் இவ்வளவு பாடுபடுறார்கள். இதுக்கான பதிலடி எங்களுடைய மக்கள் வழங்கி விடுவார்கள். இந்த வட்டாரத்திலே நான் நினைக்கின்றேன், எந்த வேறு எந்த ஒரு கட்சியும் எங்களுடைய மக்கள் ஆதரவு அளிக்க மாட்டார்கள். இந்த இந்த கட்சியிலே இந்த வட்டாரத்திலே நான் நினைக்கிறேன் வேற ஒரு சின்னங்களிலே களமிறங்கி இருப்பார்கள்.
இன்றைக்கு ஃபுட்பால் சின்னத்திலே கடந்த தேர்தலிலே சங்கு சின்னத்திலே கேட்டு, ஜனாதிபதி தேர்தலில் இருந்து பாராளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னத்திலே கேட்டு இந்த மாவட்டத்திலே இருந்து மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் இன்று ஃபுட்பாலை தூக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த பிரதேசத்துக்கு. நாங்கள் ஃபுட்பாலை எதுக்கு பயன்படுத்துறது? காலால் உடைக்கிறது. ஃபுட்பாலை நாங்கள் எடுத்து மடியில வச்சிருக்கிறதும் இல்லை, தலையில வச்சிருக்கிறதும் இல்லை, தலைக்கு கிழக்கி படுக்கிறதும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கிறது இல்லை, வெளியிலே தான் ஃபுட்பால் வச்சு விளையாடுறது. அந்த வகையிலே இந்த தேர்தலிலே, இந்த பிரதேச சபையிலே, இந்த வட்டாரத்திலே, இந்த வட்டாரத்துக்கு வெளியே தான் ஃபுட்பாலை வைத்திருக்க வேண்டும். இந்த மாவட்டத்துக்கு வெளியே தான் நாங்கள் ஃபுட்பாலை அடிச்சு கலைக்க வேண்டும். ஏனென்றால் இவருக்கு இதுதான் வேலை. தேர்தல் காலங்கள் வந்தால் யார்ட்டையாவது காசு வாங்குறது, சுயேட்சை குழு இறக்குறது, சுயேட்சை குழு இறக்குறது, அதனை தொடர்ந்து அதுக்கு இந்த சுயேட்சை குழுவினூடாக கொஞ்சம் காசை வாங்குறது, பிறகு எல்லா வட்டாரத்திலையும் பத்து பதினஞ்சு வாக்குகளை சேர்த்து ஒரு உறுப்பினரை எடுத்தால் அந்த உறுப்பினரை பிறகு போய் நிற்கிறது. இதுதான் வேலை. இதை இதை செய்வதனூடாக இந்த கொக்கடிச்சோலை கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு எந்த பயனும் இருக்காது. இன்னொரு தேர்தல் இன்னொரு தேர்தலில் போட்டி போடும் இன்னொரு கட்சியை பார்த்தால் டிஎம்இபி படகு கட்சி. இன்றைக்கு நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்றேன். என்னுடைய கட்சியிலே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு ஒரு குறைபாடு வந்தால் இந்த வட்டாரத்திலே தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபையின் உறுப்பினர் அந்த மக்களை அனைத்து எங்களை சந்திக்க வருவார்கள் என்றால் நாங்கள் மக்களுடைய பிரதிநிதிகள். மாவட்டத்திலே நான் மாவட்டத்திலே தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்றேன். இதுவே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவரை சந்திக்கிறால் அந்த வட்டாரத்திலே வேட்பாளராக இருக்கிற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டாலும் எங்கே உங்களை கொண்டு போய் சந்திக்க வைப்பார்கள்? எங்க போலாம்? ஜெயிலுக்கு போய் பார்க்கிற அளவுக்கு எங்களுடைய மக்கள் கொக்கடிச்சோலையிலே முட்டாளர்களாக இருக்க மாட்டார்கள். அது சாதாரண ஜெயில போய் பார்க்க இயலாது. படு மோசமான செயல்பாடுகளை செய்ததற்கு வேறையாக ஒரு பிரதேசம் வைத்திருக்கிறார், அங்கேதான் இருக்கிறார்களாம். இனி நிரந்தரமாக அங்குதான். அந்த வகையிலே இந்த வட்டாரத்திலே படகு சின்னமானது லைட் தூணிலே மதில் சிவரொட்டியாகத்தான் இருக்கணுமே தவிர ஒருவருடைய வீட்டிலே வாக்காக இருக்கக்கூடாது.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.